Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் சமையல் என்னென்ன சமையல் சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை தாங்க செஞ்சிருக்கேன். நல்லா வந்து மொறு மொறுன்னு தோசை செஞ்சுட்டேன். அடுத்ததா பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை நம்மளுடைய ஃபேவரட் சட்னிங்க, எப்பயும் செய்யற மாதிரி செஞ்சுட்டு தாளிச்சு வச்சுட்டேன். அடுத்ததா லஞ்சுக்கு என்னென்ன சமையல் சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. லஞ்சுக்கு ரொம்பவே சிம்பிளான சமையல் தாங்க சமைச்சிருக்கேன். அப்படி என்னன்னு பார்க்கலாம். சாதங்க நல்லா சுட சுட சாதம் வடிச்சு வச்சுட்டேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா குட்டிஸோட ஃபேவரட்டுங்க பருப்பு சாம்பார் செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த சாம்பார்ல பாத்தீங்கன்னா நிறைய காயெல்லாம் போட்டு செஞ்சிருக்காங்க. ஹோட்டல்ல எல்லாம் செய்வாங்கல்ல அது போல செஞ்சிருக்காங்க. என்னென்ன காய் போட்டிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா முருங்கைக்காய் போட்டுக்கிறேங்க, முள்ளங்கி போட்டுக்கிறேன், நூக்கல் போட்டிருக்கேன், கத்திரிக்காய் போட்டுக்கிறேங்க. இதெல்லாம் போட்டு செஞ்சிருக்கேன். மதியம் சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. தோசைக்கும் பருப்பு சாம்பார் போட்டு சாப்பிடலாம், சாதத்துக்கும் போட்டுக்கலாங்க. டூ இன் ஒன்னா ஒரே சாம்பாரா வச்சுட்டாங்க. பொரியல் எல்லாம் எதுவும் செய்யலைங்க. சாம்பார்லயே பாத்தீங்கன்னா அதிகமா காய் போட்டு செஞ்சிருக்கேன் அப்படின்றதுனால பொரியல் செய்யலைங்க. நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோங்க. அந்த வீடியோ பாத்தீங்கன்னா இந்த வீடியோவோட மேல கொடுக்குறாங்க. கண்டிப்பா கிளிக் பண்ணி பாருங்க. அதுவும் குட்டீஸோட சேர்ந்து எடுத்து வச்சுங்க. ரொம்பவே ஜாலியா இருந்துச்சுங்க. இப்போ வாங்க லஞ்ச் வந்து பேக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த பெரிய பாக்ஸ்ல தாங்க போட போறேன். இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தோட்டத்துல பாத்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா நான் லஞ்ச் கொடுத்து விடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா சேர்த்து தாங்க சமைச்சிருந்தேன். அதை போட்டுக்கலாம். சாதம் பாத்தீங்கன்னா போட்டுட்டாங்க. சுட சுட சாதம் போட்டுட்டு இந்த பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா சாம்பார் போட்டுக்க போறேன். சாம்பாரோட பாத்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாய் செஞ்சு வச்சிருந்தோங்க. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து மாங்காய் ஊறுகாய் செய்யற வீடியோ வந்து பாத்தீங்கன்னா அப்லோட் செஞ்சிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கும் மாங்காய் ஊறுகாய். பருப்பு சாம்பார் வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். எனக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குங்க. சாம்பார் போட்டுட்டேன்னா வச்சிடலாம். இப்போ குட்டீஸோட நம்மளோட ஃபேவரட் குட்டீஸ்க்கான லஞ்ச் வந்து பேக் பண்ண போறோம். சாம்பார் போதுமா சனே? ஆமா. அவ சரணை மட்டும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா தாங்க சாப்பிடுவா சாப்பாடுலாம். அதனால அவளுக்கு கொஞ்சமா போட்டு வச்சுட்டேன். அடுத்ததா சாதம் போட்டுக்க போறேன். குட்டீஸ் வந்து தோசை பாத்தீங்கன்னா கம்மியா தாங்க செஞ்சிருக்கேன். குட்டீஸ் சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா நல்லா சுட சுட செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை வந்து கம்மியா செஞ்சுட்டேன். சாம்பார் போட்டு வச்சுக்கலாம். இன்னைக்கு ரொம்பவே சிம்பிளான சமையல் தாங்க, ஆனா ரொம்ப நல்லா இருக்கும். வாட்டர் கேன்ல பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து தண்ணி புடிச்சு வச்சுட்டாங்க. இன்னைக்கு தண்ணி புடிச்சி சித்தி தாங்க புடிச்சு வச்சிருந்தாங்க. கவினுக்கு கொஞ்சமா போட்டுக்கிறாங்க. அவன் வந்து அதிகமா சாப்பிட மாட்டான். ரொம்ப கொஞ்சமா போட்டு வச்சுக்கிறேன்.
கண்ணை எடுத்து போட்டு தருவா சாப்பாடு. புழு போட்டு தரோம். சாம்பார் நல்லா வாசனையா இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிட்டு நானும் பாத்தீங்கன்னா காலையிலேயே சாப்பிட்டு போறேன். அவ்வளவுதாங்க, சூப்பரான லஞ்ச் வந்து சமைச்சு முடிச்சுட்டு பேக் பண்ணிட்டேங்க. ஸ்நாக்ஸுக்கு பாத்தீங்கன்னா கேரட் தாங்க கட் பண்ணி வச்சிருக்கேன். ஸ்நாக்ஸ் அவங்களுக்கு கீழே இருக்குங்க, அவங்களே எடுத்து வச்சுப்பாங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருந்தேன். உங்க வீட்டுல உங்க குட்டீஸ்க்கு நீங்க என்னென்ன சமைச்சீங்க அப்படின்னா, நீங்க சாப்பிட என்னென்ன சமைச்சீங்க அப்படின்றத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காம சமையல் செய் சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய். போட்டோ.